கல்வி அறிவு எட்டா கனியாக இருந்த எங்கள் இல்லத்தில் இரண்டாவது பட்டாதாரி பெண் என் பேத்தி விண்ணரசி. கல்வி அறிவு எட்டா கனியாக இருந்த எங்கள் இல்லத்தில் இரண்டாவது பட்டாதாரி பெண் என் பேத்தி விண்ணரசி. எங்கள் இல்லத்தில் பிறந்து எங்கள் அனைவர் உள்ளத்தையும் ஆளுகிறாள் இந்த இளம் பெண்ணரசி. கல்வி அறிவு எட்டா கனியாக இருந்த எங்கள் இல்லத்தில் இரண்டாவது பட்டாதாரி பெண் என் பேத்தி விண்ணரசி. எங்கள் இல்லத்தில் பிறந்து எங்கள் அனைவர் உள்ளத்தையும் ஆளுகிறாள் இந்த இளம் பெண்ணரசி. இப்போது விண்ணரசி வாங்கியிருப்பது ஆங்கில இலக்கியத்தில் பி ஏ பட்டம். இப்போது விண்ணரசி வாங்கியிருப்பது ஆங்கில இலக்கியத்தில் பி ஏ பட்டம். அடுத்து இவள் படித்து முடிக்கும் தருவாயில் உள்ளது ஆங்கில இலக்கியத்தில் எம் ஏ பட்டம். இதில் இறைவனது திட்டமும் உள்ளது. இதில் இறைவனது திட்டமும் உள்ளது. அதை அவள் புரிந்து கொள்வதே அவளுக்கும் நல்லது. மேடை பேச்சிலும் சோடை போக மாட்டாள் விண்ணரசி. மேடை பேச்சிலும் சோடை போக மாட்டாள் விண்ணரசி. தன் புன்னகையால் புன்னகையும் வென்று விடுகிறாள் இந்த பெண்ணரசி. தினமும் ஜெபமாலை ஜெபிப்பது இவளின் பழக்கம். தினமும் ஜெபமாலை ஜெபிப்பது இவளின் பழக்கம். எதிலும் வெற்றி ஈட்டி வருவதுதான் இவளின் வழக்கம். இவளிடம் என்னை கவர்ந்தது தன் பெற்றோருக்கு கீழ்ப்படுகின்ற நல்ல குணம். இவளிடம் என்னை கவர்ந்தது தன் பெற்றோருக்கு கீழ்ப்படுகின்ற நல்ல குணம். ஏ இவளிடம் இயல்பாகவே உள்ளது எல்லோரையும் மதிக்கின்ற நல்ல மனம். இவளிடம் என்னை கவர்ந்தது தன் பெற்றோருக்கு கீழ்ப்படுகின்ற நல்ல குணம். இவளிடம் இயல்பாகவே உள்ளது எல்லோரையும் மதிக்கின்ற நல்ல மனம். நான் இவளை ஆய்வு செய்ததில் இவளுக்கு ஓய்வு என்பதே இல்லை. நான் இவளை ஆய்வு செய்ததில் இவளுக்கு ஓய்வு என்பதே இல்லை. இவள் ஒரு பக்தி மனம் வீசும் இறை சக்தி மிக்க முல்லை. நான் இவளை ஆய்வு செய்ததில் இவளுக்கு ஓய்வு என்பதே இல்லை. இவள் ஒரு பக்தி மனம் வீசும் இறை சக்தி மிக்க முல்லை. இச்சிறு பெண்ணால் இவள் பெற்றோருக்கும் பெருமை. இச்சிறு பெண்ணால் இவள் பெற்றோருக்கும் பெருமை. இந்த குட்டி பெண் இருக்கும் இடத்தை எட்டி பார்க்காது வறுமை. இச்சிறு பெண்ணால் இவள் பெற்றோருக்கும் பெருமை. இந்த குட்டி பெண் இருக்கும் இடத்தை எட்டி பார்க்காது வறுமை.
இவளின் தாய் கத்தினாலும் இவளிடம் இயல்பாகவே உள்ளது தேவ தாய் போல பொறுமை. இவளின் தாய் கத்தினாலும் இவளிடம் இயல்பாகவே உள்ளது தேவ தாய் போல பொறுமை. இவளை நன்கு அறிந்த எனக்கும் தெரியும் இவளின் அருமை. இந்த இளம்பெண் பெண் சிங்கம் போலதான் தெரிகிறாள் என் கண்ணுக்கு. இந்த இளம்பெண் பெண் சிங்கம் போலதான் தெரிகிறாள் என் கண்ணுக்கு. கடவுள் கல்வி அறிவையும் தந்திருக்கிறார் இந்த இளம் பெண்ணுக்கு. விண்ணரசி நித்திரை வேளையிலும் கர்த்தரைத்தான் துதிப்பாள். விண்ணரசி நித்திரை வேளையிலும் கர்த்தரைத்தான் துதிப்பாள். தன் பெற்றோரையும் ஒரு தெய்வமாகத்தான் மதிப்பாள். விண்ணரசி நித்திரை வேளையிலும் கர்த்தரைத்தான் துதிப்பாள். தன் பெற்றோரையும் ஒரு தெய்வமாகத்தான் மதிப்பாள். விண்ணரசி பெர்சியன் என்ற கல்லூரியில்தான் முடித்தாள் கல்லூரி படிப்பை. விண்ணரசி பெட்ரிசியன் என்ற நல்ல ஒரு கல்லூரியில்தான் முடித்தாள் கல்லூரி படிப்பை. சென்னை பல்கலைக்கழகத்திலும் படிக்கிறாள் தன் எம்ஏ பட்ட படிப்பை. விண்ணரசி பெட்ரிசியன் என்ற ஒரு நல்ல ஒரு கல்லூரியில்தான் முடித்தாள் கல்லூரி படிப்பை. சென்னை பல்கலைக்கழகத்திலும் படிக்கிறாள் தன் எம்ஏ பட்ட படிப்பை. முடியாது என்ற சொல் இவள் உள்ளம் என்ற அகராதியில் கிடையாது. முடியாது என்ற சொல் இவள் உள்ளம் என்ற அகராதியில் கிடையாது. இவள் என் நிலையிலும் முன்னிலை வகிப்பதால் இவள் உள்ளம் ஒருபோதும் உடையாது. முடியாது என்ற சொல் இவள் உள்ளம் என்ற அகராதியில் கிடையாது. இவள் என் நிலையிலும் முன்னிலை வகிப்பதால் இவள் உள்ளம் ஒருபோதும் உடையாது. விண்ணரசின் கையிலும் பையிலும் இருப்பது ஜெபமாலை. விண்ணரசின் கையிலும் பையிலும் இருப்பது ஜெபமாலை. இவளுக்கு புகழையும் பெற்றுத் தருகிறது மாமரியின் புகழ்மாலை. விண்ணரசின் கையிலும் பையிலும் இருப்பது ஜெபமாலை. இவளுக்கு புகழையும் பெற்றுத் தருகிறது மாமரியின் புகழ்மாலை.